நம்ம குடும்பத்துக்காகவும் தான் 30 பவுனே போதும்னு சொல்லிட்டாரு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, மாப்பிள்ளைக்கு வயசு 39, ஊர்ல எங்க தேடியும் பொண்ணு கிடைக்கல, அதனால இந்த நகையே போதும்னு சொல்லிட்டானுங்க.
நீ மட்டும் வாயை மூடிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்நேரம் கல்யாணம் முடிஞ்சு மறு வீட்டுக்கு இங்க வந்திருப்ப. உன் வாயினால உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டியே. எல்லாம் உன்ன சொல்லணும்டி. பொம்பளை புள்ளைய வாயடிக்கு வளர்க்க சொல்லி தலை தலைய அடிச்சுக்கிட்ட. கேட்டியடி என் பேச்ச. எப்ப பார்த்தாலும் நம்ம தனம் தானே பேசுற, நம்ம தனம் தானே பேசுற செல்லம் கொடுத்து இவளை வளர்த்துட்ட. இப்ப பாத்தியா எங்க வந்து நிக்குது பாத்தியா? இவ தலையில இவளே மண்ணள்ளி போட்டுக்கிட்டா.
நான் ஒண்ணு என் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டு என் வாழ்க்கையை நாசம் பண்ணல. நாசமா போற என் வாழ்க்கையில இருந்து தப்பிச்சு எஸ்கேப் ஆகி வெளியில வந்திருக்கேன்.
வாய மூடுறி. நீ பிரச்சனை பண்ணி கல்யாணத்தை நிறுத்துற வீடியோ அவ அவ செல்போன்ல பரவிக்கிட்டு இருக்குடி. இவ சரியான திமிர் புடிச்சவ, வாய் துடுக்கா பேசுவா, குடும்பத்துல நல்ல பொம்பளை வாழறதுக்கெல்லாம் இவ லாய்க்கே இல்லைன்னு முழுக்க எல்லாரும் உன்னை தப்பா பேசுவாங்கடி.
அதெல்லாம் வருவாங்க. எனக்குன்னு பொறுத்த இன்னும் பொறக்காமல இருக்க போறான். அதெல்லாம் அவன் எங்கேயாவது பிறந்திருப்பான். மண்டபத்துல சவால் விட்ட மாதிரி இன்னும் எவ்வளவு வருஷம் ஆனாலும் சரி, நான் ஒரு நல்லவனா பார்த்துதான் கட்டிப்பேன். நீங்களும் அதை பார்க்கதான் போறீங்க.
இன்னைக்கு அந்த மாப்பிள்ளையோட அப்பா சொன்னதுதான் உண்மை. இந்த உலகத்துல எவனுமே நல்லவன் கிடையாது. இப்படி இருக்கும்போது நீ எங்க இருந்து தேடி நல்லவனை கண்டுபிடிப்ப?
கோவப்படாதீங்கப்பா. அக்கா கல்யாணம் நிக்கணும் இருக்கு, நின்றுச்சு. அடுத்து என்ன நடக்குதுன்னு பாப்போம்ப்பா.